வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். மூணு மாடு விற்பனை பாருங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கறவை மாட்டு வியாபாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கொண்டு போய் பக்குவம் பண்ணாத்த பால் கூடும். நம்ம வாங்கி கொண்டு போய் மற்றவங்க வந்து அவங்ககிட்ட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா மோசமானதுன்னு சொல்லுவாங்க. எங்கே எங்கே வாங்கினாலும் நீங்கள் எந்த ஜில்லாவில் போய் மாடு வாங்கிட்டு வந்தாலுமே பரவாயில்லைங்கிற வார்த்தை பார்க்குறவங்களுக்கு வராது. அதனால் நான் வாங்கி கொண்டு போய் பக்குவம் பண்ணிக்காரங்க. இது நாலு பல்லு கெடேரி, கண்ணு காலங்கன்று, பால் சர்வசாதாரணமாக ஒரு ரெண்டரை மூணு அந்த மாதிரி கணக்கில் வருதுங்க. மாடு தீவனமே என்கிட்ட வந்தே குடிக்குது. ஒரு கீரி பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி மாட்டுக்கு அடுத்துன்னு போடணும், போட்டு பக்குவம் பண்ணால் நல்லா கறக்கு. இது பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போட்டு ஒருத்தர் லேட்டாகி இன்றைக்கி நாளைக்குன்னு அப்படியே நின்னதுனால அதெல்லாம் குறைச்சி இப்போ இருபது முப்பதாயிரம் போடுறது இருபத்தி எட்டாயிரத்துக்கு தர்றேன். பால் பொம்பளை பிள்ளைய கறக்கிற வீடியோவெல்லாம் போட்டிருந்தேன். இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். கறவையோ சொரப்போ எந்த அது கேரண்டி. குழந்தை குட்டிகளுக்கு பாலுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மாட்டோட விலை கொடுங்க. காலங்கன்று நாலு பல்லு. இன்னும் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு தாராளமாக கறக்கலாம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த மாடு இன்னும் அடுத்த ரெண்டு கை கறவையும் காட்டுறேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ அதை தாராளமாக நான் தர்றேன். கொண்டே கறங்க. இதெல்லாம் நல்ல குணநயமான மாடுங்க, சுழி சுத்தமான மாடு. கண்ணுக்கு சும்மா ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா கறக்கலாம். நாட்டு மாடு கிராஸ் இது. அதனால் பார்த்தீங்கன்னா கறவை வந்து பால் கெட்டி வரும். குழந்தைகளுக்கு வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. அளவு மாடு தான், ரொம்ப சின்ன மாடுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெரிய மாடுன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஒரு மாதிரியான மாடுங்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக பக்குவம் பண்ணிக்காந்தீங்கன்னா கறவை சூப்பராக இருக்குது. தமிழெல்லாம் கையை தண்டி விடு. இப்போ ஈனிக்கிறதே வந்து தலையீத்து நாலு பல்லுனா தலையீத்தே இப்போ கறக்கிறதே. தலையீத்துலேயே எப்படி கோணம் நயம்னு பாருங்க. இன்னும் ஈத்தாக மாடும் நல்லா பெருபட்டாய்க்கு மா பாலும் பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு நல்லா கூடி வரும். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறங்க. விலையை பூரா டவக்குன்னு உரசி போட்டேன் பாருங்கள். என்ன பண்ணுறது, விற்காம நிற்க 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 நம்மளுக்கு எப்படின்னா டக்குன்னு கொடுத்துடலாம் அப்படிங்கிறத அபிப்பிராயம் வரும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வேறு மாடு வாங்க முடியும், விற்க முடியும் அப்படின்ட்டு. ஒரே மாட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வியாபாரம் கொஞ்சம் டல்லாயிரும் இல்லைங்க. அதனால உங்களுக்கு நான் தர்றேன். இதெல்லாம் வாங்கணும் மனமே தான். நீங்கள் கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். நாலு பல்லு கெடேரி, கண்ணு காலங்கண்ணுத. வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. பால் அதான் ஒரு ரெண்டரை லிட்டருக்கு மேலே கண்ணு குடிக்க விட்டேன். கண்ணு குடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு முக்கால் லிட்டருக்கு மேலேயே இருக்குது. இளங்கன்று அப்புறம் நம்ம வியாபாரிட்டு குடிச்சாத்த வளப்பு காற்றெல்லாம் போச்சுங்கன்னா பாலே விடமாட்டாங்க மனசார. பூரா சுத்தமாக சிப்பிச்சாடாக பண்ணி கண்ணையும் இது பண்ணி விட்டுருவாங்க. அதனால நம்ம நல்லா குடிக்கணும் போட்டு பாலை விட்டுருவேனே எந்த கண்ணுக்கு கண்ணு மாட்டுக்கு. நம்ம ட்ரக்கு வரைக்கும் தம்பாகிட்டு அப்புறம் அங்கே போய் அவங்க எப்படியோ பக்குவம் பண்ணிட்டு அப்படின்ட்டு.
கொண்டு போய் தாராளமாக கறங்க. நல்ல தெளிவான மாடு, நாலு வல் கிடையாது, இளங்கனோட தரேன், இருபத்தி எட்டாயிரத்துக்கு தரேன். இன்னும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா, இதுலேயும் அனுசரித்து தருவேன். கொண்டு போய் சந்தோஷமாக கரெக்டு அப்படின்னு பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா சரி, பொம்பளை புள்ள எல்லாம் பிடிக்கலாம். அடுத்து ரெண்டு மாடு. இது மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் கேட்டிங்கன்னா பெரிய விலை. இப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க. இருபத்தி ரெண்டரை கொடுக்குற விலை. பால் தாராளமாக ரெண்டரை மூணு வரும். இந்த வெய்ய காலம்னால பார்த்தீங்கன்னா எல்லாமே பால் கொஞ்சம் கம்மியாகிட்டு அப்புறம் கூடு. இது பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருந்தது.
ரெண்டையும் காட்டிக்க.
இதுவும் சொரப்பு கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ ம்.
இதுவும் வேணும்னாலும் கொண்டு வாங்க. பதினெட்டு ரூபாய்க்கும் கூட தர்றது மாட்டேன். பதினெட்டாயிரத்துக்கு அருமையான கெடேரி தர. பல்லு சேர்ந்துருச்சு, இப்போ தான் புதுவாகி கறவை உங்களுக்கு ரெண்டரை ரெண்டரை உறுதி. இன்னும் பக்குவம் பண்ண பண்ண கூடும். நன்றி, வணக்கம்.